அவர் வந்து அவருடைய பிரச்சனைக்காக அவர் இது பண்ணுறாரு, தேவை பண்ணுறாரு, மீட்டிங் வைக்கிறாரு, இது வைக்கிறாரு. ஆனால் நம்ம ஆளுங்க அதை வந்து புரிஞ்சுக்கின்னு குழந்தை குட்டியெல்லாம் தூக்கின்னு மட்டும் அவசியம் இல்லை.
இது மக்களோட அறியாமை மாதிரி தான் தெரியுது எனக்கு.
காவல்துறை எவ்வளோ தான் கட்டுப்படுத்துவாங்க, எவ்வளோ மக்களை கட்டுப்படுத்துவாங்க?
நடிகரை பார்க்க ஆவல்ல எல்லாரும் போய் இது மாதிரி நடந்துருச்சு. குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்க.
ஆனால் இவருக்கு முதல்ல பொறுப்புணர்வு இருக்கும். முதல்ல ஒரு அஞ்சு பேர் இறந்து போனாங்க, அதையும் பெருசாக ஒரு பொருட்படுத்த மாதிரி தெரியும். ரெண்டாவது திரு திருச்சி மாநாட்டிலையும் அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. அந்த இளைஞர்கள் இன்னும் பக்குவப்படாத ரசிகர்கள், அவங்கள அரசியல் படுத்தலை இன்னும். இது இது கடைசியாக இருக்கணும், இதோட நிறுத்திக்கிட்டவர்.
இவ்வளோ பேசுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் கள்ள சாராயம் குடிச்சு இருந்தாங்களே, அங்கே போய் நீலி கண்ணீர்லாம் வடிக்க வேண்டியது தானே.
இது முதல்ல வந்து இது வந்து திட்டமிட்டு செய்த சதி. எங்கள் தலைவருக்கு யார், எங்கள் தலைவர் யாரை எதிரின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் செஞ்சுருக்கணும். நான் என்ன கேட்குறேன், இப்போ நடந்ததுக்கு முழு காரணம் தமிழக அரசு தான், ஆளுங்கட்சி தான்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
விஜயின் டிவிகே சார்பாக கரூர்ல பிரச்சார கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல மிகப்பெரிய உயிரிழப்பு நடந்திருக்கு. இந்த உயிரிழப்பு சம்பவத்தை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு மக்கள்கிட்ட போய் கேட்கலாம் வாங்க.
அவர் வந்து அவருடைய பிரச்சனைக்காக அவர் இது பண்ணுறாரு, தேவை பண்ணுறாரு, மீட்டிங் வைக்கிறாரு, இது வைக்கிறாரு. ஆனால் நம்ம ஆளுங்க அதை வந்து புரிஞ்சுக்கின்னு குழந்தை குட்டியெல்லாம் தூக்கின்னு மட்டும் அவசியம் இல்லை, புரியுதா? அது இவங்க போனது இவங்களோட தப்பு, அது விஜய் தப்பு கிடையாது. விஜய் மேலே எந்த தப்பு சொல்ல வாய்ப்பு இல்லை, புரியுதுங்களா? இதுதான் உண்மை. நம்ம யாருக்கிட்ட கேட்டாலும் இதுதான் உண்மை. அவங்களுடைய பிரச்சனை, அவருடைய எலெக்ஷன் நிற்கிறதுக்கு, அவருடைய சேஃப்டி அவர் இது பண்ணுறதுக்காக அவர் நல்லது செய்கிற வராரோ கெட்டது செய்ய வராரோ நமக்கு தெரியாது. ஆனால் அவர் எலெக்ஷனில் நிற்கிறது அவர் போடுறாரு, அவர் அவங்க தொண்டருங்க போகிறாங்கன்னா அது விஷயம். பொதுமக்களாக இருக்கிறவங்க அது ரசிகர் ரசிக்கிறதுக்காக அது ஓடுறாங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவங்க போனது அவங்க தப்பு, மக்கள் தப்பு.
மக்கள் தப்புன்னு சொல்றீங்க. சரி,
அதாவது போனவங்களுடைய மக்கள் தப்பு.
சரிங்கண்ணா, இப்போ இந்த கூட்டம் வந்து காலையில எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஆரம்பிக்க வேண்டியது.
சரி.
ஆனா இவர் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்ததே அந்த டைமுக்கு தான்.
அது இவர் தப்பு.
அப்ப இவர் தாமதமா ஆரம்பிச்சதுனால இவ்வளவு கூட்ட நெரிசல்.
தாமதமா போனது இவர் தப்பு. ஆமா, தாமதம் ஆனால் கூட்ட நெரிசல் ஜாஸ்தி, இவர் தப்பு.
இவர் மேலே தப்பு.
ஆமா, இவர் மேலேயும் தப்பு இருக்கு. இவர் அந்த சொன்ன டைமுக்கு போயிருந்தா அந்த விபத்து நடத்த வாய்ப்பு இல்லை. புரியுதா? இதான் உண்மை.
இப்ப இன்னொரு கேள்வி ஆனா இப்ப காவல்துறை வந்து சரியா வேலை செய்யலன்னு தவெக தரப்புல சொல்றாங்க.
சொல்லுப்பா. காவல்துறை எவ்வளோ தான் கட்டுப்படுத்துவாங்க, எவ்வளோ மக்களை கட்டுப்படுத்துவாங்க சொல்லு பார்க்கலாம். அவங்களும் மனுஷன் தானே, புரியுதுங்களா? அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ண முடியும். அவரையும் மீறி தான் இவங்க போகிறாங்க. அது அவங்கள தப்பு சொல்லி பிரயோஜனமே இல்லை.
அவங்களால முடிஞ்சாலும் கட்டுப்படுத்த, அவங்களையும் மீறி போய் தான் இவங்க மாட்டுறாங்க.
இதெல்லாம் இந்த காட்சியெல்லாம் வந்து இது பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் போறது, தூக்கிட்டு போறது, அப்படியே அழுக்குரல் ஓலக்குரல்லாம் அது அந்த காட்சியெல்லாம் பாக்குறப்ப மனசு எப்படின்னு இருந்தது?
ஆமாம் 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 ஆமாம். நம்ம அந்த பார்க்கும்போது நமக்கு வேதனையாக தான் இருக்குது. நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப பாவமாகவும் இருக்குது. அது எப்படி இவங்க எதுக்காக அவங்க போகணும், எப்படி இந்த வேதனை பண்ணணும் சொல்பால? போகிறது தப்பு. நம்ம ஏதோ ரசிகரா நம்ம இருக்கிறோமா, ஒரு இடம் போனோமா, நம்ம நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நம்ம நிற்கணும். நம்ம அந்த நெரிச்சலை போய் மாட்டக்கூடாது. அது அவங்க போனது அவங்க தப்பு.
குழந்தையை இழந்த குடும்பத்துக்கு நீங்க என்னென்ன சொல்ல விரும்புறீங்க? குழந்தைங்க போயிருக்கு, யாரும் இறந்துருக்காங்க.
குழந்தைங்க இருந்து நம்ம என்ன சொல்கிறது தலைவா, பாவமாக பாவம் தான் பார்க்கணும். நம்ம வந்து ஒரு அனுதாபம் தான் சொல்ல முடியும், வேறு எதுவுமே நம்மளால பண்ண முடியாது. அது கவர்மெண்ட்டு, அது சிஎம் தான் ஏதாச்சும் பார்த்து செய்யணும். நம்ம எதுவும் வந்து
ஓகேண்ணே.
இது வரைக்கும் விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலையே,
அது அவருடைய இது, நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அத்தனை இந்த இறப்புக்கு அப்புறம் சிஎம் அவர்கள் போய் கூட போய் பார்த்துட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் இது வந்து போய் பார்க்கவே இல்லை.
பார்க்கல, அது அவர் தப்பு தப்பு.
தப்பு தானே அது? நீங்க ஒரு பொதுமக்களா எப்படி பாக்குறீங்க?
போய் இது வரைக்கும் பார்க்காத ரெண்டாவது தலைமறைவாக இருக்கார் அவங்க தொண்டர். இவர் நம்ம மாவட்ட செயலர், கொள்கை பரப்பு செயலர், மாவட்ட செயலர், அவர் இன்னும் போய் அந்த இது கூட பார்க்கல.
குஷியானந்த சொல்றீங்களா?
ஆமாம், அவருக்கு தலைமறைவாக இருக்காராம்.
என்ன நேற்று மிகப்பெரிய ஒரு துக்க சம்பவம் நடந்திருக்கு. ஆஹ் இந்த நிலைமையில இன்னைக்கு இப்போ வரைக்கும் நாற்பது உயிர் பறிப்பு இருக்குண்ணே. முதல்ல இந்த துக்க சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது மக்களோட அறியாமை மாதிரி தான் தெரியுது எனக்கு. இது வந்து நடிகர் நடிகர் நடிகரை பார்க்கறதுக்காக இது யார் மேலேயும் குத்தம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நடிகரை பார்க்க ஆவலில் எல்லாரும் போய் இது மாதிரி நடந்துடுச்சு. இது துக்கம்தான், வேற என்ன வேற என்ன சொல்ல முடியும்? அந்த குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்க, அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியாது? வேற ஒன்றும் இந்த டயத்தில் யாரையும் ஒன்றும் யாரையும் குறை சொல்லி யாரையும் ஒன்றும் இது இல்லை. இனி வருங்காலங்களில் இது கவர்மெண்ட் கொடுக்குற ரூலை ஃபாலோ பண்ணி அவங்க அந்த மாதிரி பிரச்சாரங்கள்லாம் போகணும், அவ்வளோதான்.
இதுல ஒரு என்ன பண்ணியிருந்தா திரு விஜய் அவர்கள் இந்த விபரீதத்தை தடுத்திருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்துங்க டைமிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த டைமிங்கில் அவர் போகணும் பிரச்சாரத்துக்கு.
சரி.
அவர் லேட்டாக போகிறாரு, கூட்டத்தை காக்க வைக்கிறாரு, அதெல்லாம் தப்பான விஷயம். அவரோட பலத்தை நிரூபிக்கணுங்கிறதுக்காக அவர் கொடுக்குற டயத்தை விட்டுட்டு அவர் வந்து இஷ்டத்துக்கு வராரு. அது வந்து பொதுமக்கள் ரொம்ப பாதிக்குது. ஏழு மணி நேரம் தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ஒருத்தன் நிற்கிறான்னா எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? எனக்கு கோபமாக வருது நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது அப்புறமேல. இது தப்பான விஷயமா இருக்குது.
ஆனா அவங்க தரப்புல காவல்துறை சரியா வேலை பார்க்கல, கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்றாங்க.
அது முடியாதுங்க. அந்த கூட்டங்கள் வந்து எல்லாமே யங்ஸ்டர்ஸ், அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. எல்லாம் அந்த சினிமாவோட மாயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, விஜயை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க புரிதல் இல்லாமல் பண்ணுறாங்க. அவங்க அவங்க அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. இவங்க இதை வந்து விஜய் பயன்படுத்துகிறாரு. விஜய் வந்து க்ளீனாக பயன்படுத்துகிறாரு அதை. அவர் வர வரல வெயிட் பண்ண வச்சு மக்கள் க்ரௌடை காமிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் அவர் நினைக்கிறாரு. அதை அவர் என்ஜாய் பண்ணுறாரு. அது செய்யக்கூடாது. அவர்
இவ்வளவு பெரிய விபரீதம் நடந்துடுச்சு, உயிரிழப்பு வந்துடுச்சு, விஜய் கிட்ட இருந்து என்ன பதில்னு எதிர்பார்க்கலாம்? இப்போ வரைக்கும் பேசாம இருக்காரு.
அவர் பேச முடியாதுல்ல, என்ன பேச முடியும்? அவர்
ஒரு வருத்தமாக தெரிவிக்கணும்ல மனிதநேயத்தோட.
தெரிவிக்கணும் தான். அதான் ட்விட்டரில் போடுறாரே. அவர் என்ன வேற என்ன செய்ய முடியும்? அவர் அவர் செய்தியாளர் சந்திக்க விரும்ப மா- இது பண்ண மாட்டேங்கிறாரு. பதில் சொல்ல ஃபேஸ் பண்ண மீடியா ஃபேஸ் பண்ண அவரால் முடியல. அவர் என்ன நடிகர் தானே, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அவர் வந்து பேசுவார். நீங்கள் நிருபர்கள் என்ன கேள்வி வைப்பீங்கன்னு கேள்வி கேட்டு ஆன் ஸ்பாட் பதில் சொல்ல தெரியாது. அதனால அப்படி இருக்கிறார்.
போலாம்.
இல்லை, காலையிலேருந்து நம்ம பார்த்ததுலேருந்து ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது யாரை குத்தம் சொல்கிறதுன்னு தெரியறதில்ல, நம்ம ப்ளேம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இதில் இல்லை. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இது வந்து மூ- மூணாவது மூணாவது நாலாவது சம்பவங்கள். முதல்ல திருச்சி மாநாட்டிலையும் சரி, அதுக்கடுத்த மதுரை மாநாட்டிலையும் சரி, அந்த இளைஞர்கள் இன்னும் பக்குவப்படலை. பக்குவப்படாத போது இவர் வந்து கவர்மெண்ட்டை வந்து இப்போ கவர்மெண்ட் இதில் ப்ளேம் பண்ணாங்களா இல்லையாங்கிறத நம்ம அது வேற ஒருத்தவங்க கண்டுபிடிச்சு சொல்லணும், நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவருக்கு முதல்ல பொறுப்புணர்வு இருக்கணும். முதல்ல ஒரு அஞ்சு பேர் இறந்து போனாங்க, அதையும் பெருசாக ஒரு பொருட்படுத்த மாதிரி தெரியல. ரெண்டாவது இந்த திரு திருச்சி மாநாட்டிலையும் அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. அந்த இளைஞர்கள் இன்னும் பக்குவப்படாத ரசிகர்கள், அவங்கள அரசியல் படுத்தலை இன்னும். ஆனால் இவர் அரசியல் படுத்தினதுக்கு அப்புறம் அது பண்ணால் பரவாயில்ல. இன்னொன்று, ஒரு பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எட்டரை மணிக்கு ஏழரை மணிக்கு போகிறாரு. வெயிலில், கடும் வெயிலில் அங்கே கூட்டம் சேர்ற இடத்துல. ஒன்று, அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம அது செய்தியில் பார்க்குற போது அந்த பக்கம் வந்து ஆம்புலன்ஸ் போய்கிட்டே இருக்குது, இவர் பேசிக்கிட்டே இருக்காரு. ஒன்று உடனே அதை நிறுத்தி அதுக்கான தீர்வு என்ன பண்ணியிருக்கணும் ஒழிய, என்னை என்னை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு இன்னும் அந்த பக்குவம் வந்த மாதிரி தெரியல. ஒரு அரசு, ஆமாம், அரசியல் தலைவருக்கான பக்குவம் அவருக்கு வரல.
இன்னும் அவரே தலைவரா மாறல.
இன்னும் அவர் நடிகராகவே இருக்கார். ஸ்கிரிப்ட் எழுதி அதை வந்து டெலிவரி பண்ணுற மாதிரியே இருக்கார். அது இல்லை அரசியல். அரசியல் இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அவர் அவர் வந்து கொள்கை தலைவர் வந்து அம்பேத்கர்னு சொன்னார், பெரியாருன்னு சொன்னார், காமராஜர்னு சொன்னார், பேரறிஞர் அண்ணாருன்னு சொன்னார். அவங்கெல்லாம் இப்படி அரசியல் பண்ணல. மக்களை முதல்ல பக்குவப்படுத்திட்டு அப்புறம் அரசியல் பண்ணாங்க.
சோ
இவரும் சரிங்களா, இவர் வந்து இவர் இன்னும் பக்குவப்படுத்திட்டு இது இது கடைசியாக இருக்கணும்.
காவல்துறை பத்தி
இதோட நிறுத்திக்கிட்டவர் அவங்க ரசிகர்களை ரசிகர்களாக வச்சுக்கிட்டு அரசியல் படுத்தின தொண்டர்களை வச்சு அவர் அரசியல் பண்ணார்னா வருங்காலம் அவருக்கு நல்லா இருக்கலாம். நம்ம யார் மேலேயும் குற்றம் சொல்றதுக்கு இல்லை. அது
சரிங்க, இங்க காவல்துறையை வந்து போதிய பாதுகாப்பு தரல அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
இல்லை, அது நமக்கு தெரியலைங்க அங்கே. ஏன்னா இவங்க செய்திகளில் வந்து நம்ம நேரடியாக போய் பார்க்கல, செய்திகளில் வந்து தான் சொல்கிறாங்க. அந்த மாவட்ட செயலாளர் வந்து அவர் தான் அந்த இடத்த வந்து ப்ரிப்பேர் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இவர் வேற கேட்டிருக்கலாம். இல்லை நீங்கள் அரசு மறுத்திருந்தா கூட, இல்லை எங்களுக்கு நிறைய மக்கள் வருவாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க, இந்த இடம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு அரசுக்கிட்ட கேட்டு பண்ணியிருக்கணும். இல்லை அவங்க மறுத்தா கூட கோர்ட்டுக்கு போய் வாங்கி பண்ணிருக்கணும். அதெல்லாம் பண்ணாம விட்டு ஒரு ஒரு பொறுப்பே இல்லாமல் இருந்த மாதிரி தான் நமக்கு தெரியுதுங்க. நம்ம நேரடியாக போய் அதை ஒன்றும் பார்க்கல.
சரிங்க, இந்த ஒரு பிரச்சாரத்துக்கு வந்து ஆண்கள் பெண்கள் வந்திருக்காங்க, சரி, குழந்தைங்களும் வந்து இறந்துருக்காங்க.
ம் ம்
எதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம்ல கூட்டின்னு வரணும்?
இல்லை, இது மக்கள் மக்கள் வந்து நம்ம இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவில் நம்ம ஒரு பெருமையாக வர சொல்லிக்கிறோம், தமிழ்நாடு வந்து கல்வித்துறையில் மேம்பட்ட ஒரு மாநிலம் அப்படி. இன்னும் வந்து நீங்கள் கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவ்வளோ பெரிய நடிகர், அவர் போனால் அவ்வளோ கூட்டம் வராதுங்க. சூப்பர் ஸ்டார் அவர், அவர் போனால் அவ்வளோ கூட்டம். அதாவது அரசியல் தனியாகவும் சினிமா நடிகர்கள் தனியாகவும் பிரித்து பார்க்குற பக்குவம் இன்னும் அந்த மக்களுக்கு வரலன்னு தான் எனக்கு தோணுது.
அதான் இது பெரியார் பிறந்த மண்ணு, பகுத்தறிவாளர்கள் தான் சொல்றாங்க.
அப்படியெல்லாம் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இவரே பெரிய இவரே பெரியார் தன் கொள்கை வழிகாட்டின்னு சொல்றாரு. இவருக்கு பெரியாரை பற்றின என்ன புரிதல் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் இவர் இன்னும் கொஞ்சம் இவர் பக்குவப்படணும். முதல்ல இவர் வந்து ஒரு முதல்ல பெரியாரை படிக்கணும், அம்பேத்கர் எல்லாரையும் படிச்சு இவர் மொத்தமாக படிச்சுட்டு வருவாரான்னு தெரியல. இவர் பேசுறதே வந்து யாரோ சொல்லி பேசுகிற மாதிரி நமக்கு தெரியுதுங்க. அதில் ஒன்றும் நமக்கு நமக்கு நேரடியாக பார்க்கறது, நம்ம போய் உள்ள ஆராய்ச்சி பண்ணியோ ஒரு பகுத்தாய்வு பண்ணியோ நம்ம பண்ண முடியாதுங்க. நம்ம தெரிஞ்ச வரைக்கும் அதுதான்.
சரி
இவர் இன்னும் பக்குவப்படணுங்க.
சரிங்க, இப்ப இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வந்து பிரச்சாரத்துல இல்லைன்னா dmk dmk சரியில்லை சரியில்லைன்னாரு.
ம் ம்
ஆனா சம்பவம் நடந்த பிறகு சிஎம் அவர்களும் ஃபர்ஸ்ட் போய் பார்த்துருக்காங்களே. ஆனா இது வரைக்கும் அவர் எதுவுமே பிரஸ் மீட்ல சொன்னவே இல்லை இந்த சம்பவத்தை பத்தி.
ஒன்றுமே இல்லையே. அவர் அதாவது விமான நிலையத்தில் கூட ஒன்றுமே சொல்லாமல் போறாரு. கேட்டால் அவர் ரொம்ப ஆழ்ந்து துக்கத்தில் இருக்காருன்னு சொல்றாரு.
டிவிகே சார்பா கரூர்ல வந்து பிரச்சாரம் நடத்திருக்காங்க. அதுல நாற்பது பேர் இறந்துருக்காங்க.
ஓகே
இதை பத்தி நான் நினைக்கிறீங்க?
ஓகே, எல்லாம் கரெக்டு தான். பார்த்தீங்கன்னா பல பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்கட்சியில் இருக்க அமைச்சர் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. அது எப்படி முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சு போனாங்கன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட பிளேஸே ஃபஸ்ட்டு அலோகேட் பண்ண முடியல. அப்படி ஒரு அரசியல் சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டு வந்திருக்கோம். ஸோ அவ்வளோ ஜனம் கூடுற இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன இடம் அது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கார் போச்சுனாலே அத்தனை பேர் தள்ளி விட்டு, இல்லை போலீஸு லட்டி சார்ஜ் தான் பண்ணுறாங்க, எதுக்குன்னு தெரியல. அத்தனை பேர் பார்க்க வராங்கன்னா அவங்க தலைவருக்காக வராங்க, அவங்க கட்சிக்காக வராங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா சில பேர் ரசிகர் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ கூட்டம் கூற கூடும்போது நீங்கள் அதுக்கான பிளேஸ் அலோகேட் பண்ண முடியலையே, அது ஏன்? ஸோ இதே திமுகவோ இல்லை மற்ற கர மற்ற அரசியல் கட்சிங்களாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற இடத்த கொடுக்கும்போது ஏன் விஜய்க்கு மட்டும் அவ்வளோ நெருக்கடி தரீங்க? அவர் எப்படின்னா அப்படி தப்பு பண்ணிட்டாரு?
சரிங்க, நீங்க வந்து அவர் நெருக்கடி தராங்கன்னு சொல்றீங்க.
ஸோ இவ்வளோ பேசுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் கள்ள சாராயம்லாம் குடிச்சு இருந்தாங்களே, அங்கே போய் நீலி கண்ணீர்லாம் வடிக்க வேண்டியது தானே? அது பண்ணவே இல்லை. ஏன் த விஜய்க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இத்தனை நெருக்கடி தராங்க? அவங்க ஆட்சியில் எந்த தப்புமே நடக்கலையா? ஏன் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வச்சு விற்கிறாங்க? அதெல்லாம் வந்து எவ்வளோ அஃபென்ஸு. ஸோ அதுக்கு ஸ்டெப் எடுக்க முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து விஜயை டார்கெட் வைக்கும்போது மக்கள் தான் அவருக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்போம், கண்டிப்பாக நிற்போம்.
ஓகேங்க, ஓகே. மக்கள் கேட்குறாங்க, இப்போ இந்த சம்பவத்து நடந்த பிறகு சிஎம் அவர்கள் வந்து ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு.
ம் ஓகே.
ஆனா விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கவே இல்லை. இன்னும் அந்த ஹாஸ்பிட்டல் போய் கூட அவர் பார்க்கவே இல்லை அப்படின்றாங்களே.
இப்போ நீங்கள் கேட்குற எல்லாம் கரெக்டாக. அவர் அவரோட சூழ்நிலையை பார்க்கணும் இல்லையா? இப்போ அவர் திரும்ப ஹாஸ்பிட்டல்னா அங்கே எவ்வளோ க்ரௌடு சேரும்? அதே அதே ஒரு வந்து ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், எஃப்ஐஆர் பண்ணலாம், எவ்வளோ இது இருக்குது. ஸோ வந்து மோதுறாங்கன்னா அவங்க டேர டேரெக்டாக மோதணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ பேனர்ஸ் கிழிச்சிருக்காங்க, விஜய் மேலே வந்து செருப்புலாம் எடுத்து அடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இது விஜயோட உண்மையான தொண்டர்களோ ரசிகர்களோ யாரும் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல் அந்த பேனர் சம்பவம் இல்லை அந்த செருப்பு சம்பவம் வந்து நடந்து இருக்க வாய்ப்பே கிடையாது.
சரி, ஓகேங்க. நீங்க சொல்றத விட ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாச்சும் கொடுத்துருந்துருக்கலாமே.
ஓகே, அதான் சொல்கிறேன், அவர் சூழ்நிலையை நீங்கள் தெரியாமலே இப்போ ஒருத்தரை சாவு வீட்டில் அழுதுட்டு இருக்கும்போது நீங்கள் போய் அவங்க போய் பேட்டி எடுக்க முடியுமா? முடியாதுல்ல. ஸோ அவரோட சூழ்நிலை யாருமே வந்து தெரிஞ்சுக்காம ஒருத்தர் வந்து நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணுறதே தப்பாச்சு.
சரி, ஓகேங்க. இந்த ஒரு பிரச்சாரத்துல வந்து ஆண்கள் பெண்கள் போயிருக்காங்க, ஓகே.
ஓகே, அதுதான் வந்து அது மக்கள் சொல்லணும்.
குழந்தைகளும் இறந்திருக்காங்க. எது குழந்தைய தூக்கிட்டு போகணும் அந்த இடத்துக்கு?
அவங்க ஒரு ஆர்வத்தில் தூக்கிட்டு வராங்க. பட் இருந்தாலும் அந்த அந்த குழந்தைக்கு என்ன தெரிய போகுது? அவர் விஜயா இல்லை அஜித்தா யாருன்னு தெரிய போகுது? வளர்ந்ததுக்கப்புறம் தெரியலாம் மேபி.
இல்ல அந்த குழந்தைய கூட்டிட்டு பெற்றோர்களே நான் கேட்கிறேன், ஏன் பெற்றோர்களை கூட்டிட்டு போகணும்?
பெட்ரோல் செய்கிற தப்பு அது, அது கண்டிப்பாக தப்பு. விஜய் சொல்லியிருக்காரு, ப்ரெக்னென்ட் லேடிஸ்லேருந்து யாரும் ரொம்ப வயசானவங்களும் சரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் சரி லேடிஸ் மோஸ்ட்லி வராதிங்க. ஏன்னா க்ரௌடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ பெரிய க்ரௌடுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு கொடுத்ததே ஒரு நாலஞ்சு பிளேஸ் தான், அதில் ஏதாச்சும் ஒன்று தான் சூஸ் பண்ணி ஆகணும்ல. அவங்க கேட்குற இடத்த கொடுத்துருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்கார்ல. ஏன் மாநாட்டிலேருந்து எல்லாமே நல்லா தான் நடத்துவாங்க, இதில் மட்டும் என்ன குறை வச்சிட போகிறாங்க அவங்க? கிட்ட இருக்கிற ஹாஸ்பிட்டல் விட்டு ஏன் அந்த இடத்துல போகணும்? இல்லை பார்த்தீங்கன்னா கணக்கு காட்டுறாங்க. ஆல்ரெடி ஜிஹெச்சில் அட்மிட் ஆனவங்க பேஷண்ட்டே வந்து கணக்கு லிஸ்ட்டில் எடு எடுக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம போய் இப்போ மார்ச்சரி ரிப்போர்ட்டே ஒழுங்காக தரல. அவங்க போய் அது நெருக்கடியில் செத்தாங்களா இல்லை யாருன்னா கழுத்து நெரிச்சு செத்தாங்களா இல்லை மிதிச்சு செத்தாங்களா, அதுக்கான ரிப்போர்ட்டே ஒழுங்காக கொடுக்க முடியும்.
சரி, ஓகே. இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போவாருங்களா இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறம்?
கண்டிப்பாக போய் தான் ஆகணும். மக்களோட ஆதரவு இருக்குங்க. இப்போ ஆளுங்கட்சி பண்ண சதியினால் வந்து இப்படி ஆயிருக்கலாம். ஸோ
ஆளுங்கட்சி சதின்றீங்க.
அப்படி ஆயிருக்கலாம். ஏன் அதுக்கு வந்து அவர் போகாமல் ஸ்டாப் ஆகணும்?
இது முதல்ல வந்து இது வந்து திட்டமிட்டு செய்த சதிம்ப.
யார் செஞ்ச சதிங்க?
அவருக்கு எங்கள் தலைவருக்கு யார் எதிரியோ அவங்க தான். எங்கள் தலைவருக்கு யார் எங்கள் தலைவர் யாரை எதிரின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் செஞ்சுருக்கணும். ஏன் அதான் யார் பேர் சொல்லி மக்களுக்கே தெரியுமேங்க.
அதான் யார் யார்?
அதாவது பேர் சொல்லணும் கட்சி சொல்லணும் அவசியமே இல்லை.
துணிச்சலா சொல்லுங்க.
துணிச்சலாம் ஏன்னா ஏன் பயப்படணும்? டிவிகேக்கு எதிர்க்கிறது dmk தான்.
ஓ
ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து வளர்கிற கட்சியை பால் ஊற்றுறீங்க, விஷம் ஊற்றுறீங்க, பால் மாதிரி விஷத்தை ஊற்றுறீங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஐயோ பால் அப்படின்னு, பக்கத்தில் போனால் அது விஷம்னு தெரியும். இதை வந்து இன்றைக்கி எதிர்பார்க்கல. நான் வந்து விஜய் ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வருவார் சொன்னதே நான் தான்.
சரி,
யூடியூப்பில் ஃபஸ்ட்டு சொன்னதே நான் தான், எல்லாருக்குமே உலகத்துக்கே தெரியும். ரெண்டாவது அரசியலுக்கு வரு வருவார் சொல்லி இத்தனை மாநாடு போடுவார் சொன்னது நான் தான். சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் சொன்னது நான் தான். அவர் சுற்றுப்பயணம் ஏறக்கூடிய வண்டி இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்னாலே விவரித்து பப்ளிக்கு சொன்னது நான் தான்.
ஆமாங்க. ஆ
எப்படியா
நான் தான் நான் அவருடைய டேட்டா பர்த்தை பார்த்து ஜாதகம் பார்த்தவன். அவர் அவருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் சொல்லியிருக்கேன்.
இது
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி, நேற்று இந்த நிகழ்ச்சி நடக்கும் சொல்லி இது நடந்தது சாயங்காலத்துக்கு மேலே.
இது
நான் சொல்கிறது காலையில் ஒரு சேனலில். நான் உங்களுக்கு வேணா இந்த சேனல் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு சேனல் பேர் ஞாபகம் இல்லை.
என்னன்னு சொன்னீங்க?
இந்த இந்த ஒரு சதி நடக்குது, சதி நடக்க போகுதுன்னு ஓப்பனாக பேசியிருக்கேன். ஐம்பது ஏக்கர் போட்டது முப்பெரும் விழா மாநாடு.
சின்ன இடம், ஐம்பது ஏக்கர், அதில் எந்த பிரச்சனையும் வரல. போலீஸ் எல்லாம் தன் கையில் போலீஸ் காப்பு பாதுகாப்பு இருக்குன்னா பக்காவாக செஞ்சீங்க எல்லாமே கிராண்டாக, சந்தோஷம். அதே இதை இதோட பத்து மடங்கு ஒருத்தன், பன்னெண்டு மடங்கு ஒருத்தன், பதினாலு மடங்கு ஒருத்தன் செஞ்சுருக்கான்ல, அவருக்கு போலீஸ் காப்பு கொடுத்தீங்களா? முதல்ல அவருக்கு போலீஸ் காப்பு இருக்கா? நான் என்ன கேட்குறேன், இப்போ நடந்ததுக்கு முழு காரணம் தமிழக அரசு தான், ஆளுங்கட்சி தான். தெளிப்பு தெல்லுபூர்வமாக எல்லா பெண் பெண்களுக்கும் தெரியும். சரி, இது பிளான் பண்ணி நடக்கலைன்னு வச்சுங்க. எவ்வளோ பணி சுமையில் இருக்கிற முதல்வர் உடனடியாக மிச்ச விஷய விஷயத்துக்கெல்லாம் போகாமல் இதுக்கு முக போக காரணம் என்ன?
ஏன்னா அங்க இறந்தது மக்கள் இல்லையா?
அப்புறம் இதுக்கு முன்னால் போனாலும் மாடா.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.